எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் அஞ்சரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு மணி வரை, பின்பு புனர்பூச நட்சத்திரம். யோகம் அதிகண்டம். கரணம் பத்திரை கரணம் மதியம் இரண்டு மணி வரை, பின்பு பவம். சந்திராஷ்டம ராசி விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி ஏழு மணி வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு: அரசியல்ல வெற்றி பெறறதுக்கு, அரசியல்ல செல்வாக்கு ஆகணும் அப்படின்னு சில பேர் வந்து நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் ஈடுபாடு உள்ளவங்க என்ன பயன்படுத்தினா அவங்கள வந்து ஒரு பேர் புகழ் கிடைக்கும், ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ராஜநிலை எண்களை வந்து பார்த்துருவோம். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதிமூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஒன்பது.
துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் சைபர் ஏழு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஒன்பது. ஸோ எப்போதும் வழக்கம் போல எல்லாருமே கட்டை விரல்ல உங்களுக்கு உண்டான எண்ணை வந்து எழுதிக்கலாம், அல்லது நாடி துடிப்பு வரக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ புதுசாக இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த டிப்ஸ். ஓகேங்களா? அந்த எழுதக்கூடிய வந்து மார்க்கரில் எழுதுங்க, ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். சரி, நம்ம சொல்லியிருந்தோம் அரசியலில் வந்து வெற்றி பெறத்துக்கு என்ன குறியீடு சார் அப்படின்னா, முதல்ல ராஜ கிரகம் ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் குறிக்கக்கூடியது. இந்த சூரிய பகவான் உச்சமடைகிறது மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல தான் உச்சமடைவாங்க. ஸோ அந்த மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாவே குதிரையை குறிக்கக்கூடியது. அந்த காலத்துல அரசர்களுக்கு வந்து முக்கியமா பயன்படுத்தினது வந்து இந்த குதிரை தான். அப்ப அன்னைக்கு ராஜாக்கள் எல்லாமே பயன்படுத்துறது வந்து குதிரை தான். குதிரையில தான் போருக்கு போவாங்க, நல்லா வெற்றி அடைவாங்க. அப்ப இன்னைக்கு அந்த அரசியல் அரசாங்கம் இதுல வந்து பெரிய லெவல்ல வரணும்னு நினைக்கிறவங்க வந்து குதிரையோட போட்டோவை நீங்க உங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம், மொபைலை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது வீட்டில் அரசியல் தலைவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து அந்த குதிரையோட போட்டோவை தினைக்கும் பார்த்துட்டு வர நிச்சயமாக ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும், உங்களோட நம்பிக்கையை பொறுத்து. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.